மாரியம்மனை விரும்பி வந்து அமர்ந்த ஒரு இடம்தான் இந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே குழந்தையாக உருவெடுத்து இன்று தாயாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை தான் நாம் வல்லபி மாரியம்மனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நீங்கள் அம்பாளை போய் பார்க்கின்ற பொழுது தெரியும், புன்னகை முகத்தோடு அபய கரத்தோடு ஒரு குழந்தை பெற்ற தாயை பார்த்தவுடன் அந்த குழந்தை ஓடி போய் கட்டிக்கொள்வது போல இந்த அம்மாவை பார்க்கின்ற பக்தர்களாகிய குழந்தைகளாகிய நம்மை கட்டி அணைக்கின்ற இடத்திலே இந்த வல்லபி தாய் இருந்து கொண்டிருக்கிறார். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த காரியங்களை நிகழ்த்தக்கூடியவள், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள். எப்படி ஒரு அற்புதமான சக்தியை தன்னுக்குள் கொண்டு வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தாயாக வல்லபி திகழ்ந்து கொண்டிருக்கிறாள். அந்த வல்லபியினுடைய தீமிதி பெருவிழா இன்னும் சற்று நேரத்திலே நிகழ இருக்கிறது. தீமிதிக்கின்ற சக்தி கரகம், கரகத்தை பார்த்தால் கிரகதோஷம் போகும் என்பார்கள். அப்படி கிரகதோஷத்தெல்லாம் நீக்கக்கூடிய அந்த வல்லபியினுடைய சக்தி கரகமானது தன்னுடைய பரிவாரங்களோடு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தன்னகத்தே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தீமிதி பெருவிழாவை கண்டுகளிப்பதற்காக கீழவீதி ஆஞ்சநேயர் கோயில் ஐயா ராஜா ஐயர் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இப்படி எல்லோரும் பார்த்து பரவசப்படுத்தக்கூடிய
கோயில் குளத்தில் சென்று அங்கே நகர்மன்ற உறுப்பினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட அங்கே நீர்நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே நீராடிவிட்டு அம்பாளை அருள் பெறுமாறு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதிகளை தன்னுடைய தூய்மை
அருமை பெருமை தருகின்ற அருளையும் பொருளையும் அள்ளித் தருகின்ற நிகழ்ச்சியாக நடைபெற தீமிதிக்கின்ற சக்தி கரகம் இன்னும் சற்று நேரத்தில் இருந்து தில்லையம்மன் கோவில் குளக்கரையிலிருந்து புறப்பட்டு தீக்குழியை நோக்கி வர இருக்கிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருளையும் பொருளையும் அள்ளி தந்து எல்லோரையும் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய உன்னதமான தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய்தான் ஈசானிய மூலையிலே வீற்றிருக்கக்கூடிய தாயாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வல்லபி மாரியம்மன். பூலோக கைலாயமான தில்லை ஈசானியத்தில் கோவில் கொண்டு நிகழ்ச்சி நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து கரகம் வர இருக்கிறது. வழி விடுங்கம்மா, அதான் பார்க்காதீங்கம்மா, வழி விடுங்கம்மா, வழி விடுங்க. ரெண்டு பக்கமா நில்லுங்க, ரெண்டு பக்கமா நில்லுங்க. ஓம் சக்தி என்ற குரலை கொடுத்து வல்லபி அருளை பெற வேண்டும். ஓம் சக்தி என்ற குரலை கொடுத்து வல்லபி அருளை பெற வேண்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓ தம்பி, இந்தாடாப்பா, இந்தாடாப்பா.
இதோ சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல வல்லபி மாரியம்மனுடைய சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. அம்மா, தயவு செய்து எந்த பக்கம் வழி விடுமா? சக்தி கரகம் வந்து கொண்டிருக்கிறது. தீக்குழியிலே இறங்கி கொண்டிருக்கிறது. சக்தி கரகம் தீக்குழியிலே இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. பின்னாடி பிடிக்காதீங்கப்பா, வாங்கப்பா, வாங்க வாங்க. இருக்கிறார்கள். இதோ கை குழந்தையை தூக்கி ஒருவர் தீ மிதித்து வந்து கொண்டிருக்கிறார். அம்மா தாயே என்று குரல் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. தீக்குழியை யாரும் பார்க்க கூடாது, மேலால பார்த்து வரணும். அதே மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க தள்ளக்கூடாது. யாரையும் தள்ளிக்காம வாங்க, யாரையும் தள்ளிக்காம வாங்க. ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க வாங்க, யாரையும் தள்ளிக்காம வாங்க. ஓம் சக்தி என்ற குரல் கொடுத்து வாங்க. சீதலேத்தும் ஜெகன்மாதா, சீதலேத்தும் ஜெகத்பிதா, சீதலேத்தும் ஜெகத்தாத்ரே சீதலாயி நமோ நமக. எல்லோருக்கும் எல்லா அருளையும் பொருளையும் வழங்குகின்ற அந்த ஆத்தாக்கு மன மகிழ்ச்சியை தருகின்ற அந்த தீமிதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. தீ மிதிக்கின்ற பக்தர்களை நாம் பார்த்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்ற பொழுது அந்த பலனும் நமக்கு கிடைக்கும். நடராஜ பெருமானை தரிசித்தால் முக்தி கிடைக்கும்.
வல்லபி மாரியம்மனை நினைத்தால் சக்தி கிடைக்கும். வல்லபி மாரியம்மனை நினைக்க நினைக்க சக்தி கிடைக்கும். சக்தியை வழங்குகின்ற, அருளை வழங்குகின்ற, ஆற்றலை வழங்குகின்ற, உயர்வை வழங்குகின்ற, அதையும் தாண்டி பொருளாதாரத்தை வழங்குகின்ற அந்த வல்லபி மாரியம்மனுக்கு தீமிதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இதோ சடல் காவடி வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து ரெண்டு பக்கமா நில்லுங்க, ரெண்டு பக்கமா நில்லுங்க. பின்னாடி பிடிக்காத. பொறுமையா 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 போங்க.